வணக்கம். தமிழ் உலக மைய செய்திகள் பிரிவு. திருப்பூரில் திருப்பூர் குறும்பட ஆவணப்பட விருது விழா 2024 கடந்த ஞாயிறன்று நடைபெற்றது. திருப்பூர் முத்தமிழ் சங்க தலைவர் KPK Selvaraj அவர்கள் தலைமை வகித்தார். எழுத்தாளர் கனவு சுப்ரபாரதி மணியன், தமிழ் உலக மையம் கவிஞர் நாதன் ரகுநாதன் ஆகியோர் அறிமுக உரை நிகழ்த்தினர். மத்திய அரிமா சங்க தலைவர் கி. சண்முகம், செயலாளர் we. Ramachandran, CN Radhakrishnan ஆகியோர் முன்னிலை வகித்தனர். SA Murugesh திரைப்பட இயக்குனர், IOB Selvaraj, குரங்கு பெடல், வட்டம், மதுபான கடை திரைப்பட இயக்குனர் கமலக்கண்ணன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். இயக்குனர் பிருந்தாசாரதி அவர்கள் சிறப்புரை ஆற்றினார். விருது பெறும் விழாவில் திருவாளர்கள் லகுபரன் இயக்குனர், சந்திரகுமார் நடிகர், ஸ்ரீ வர்ஷா இயக்குனர், குழுமம் ஆதி நடிகர், மாலதி நடிகை, நான்சி நடிகை, சாப்ளின் பாலு நடிகர், வேந்தன் ரதி இயக்குனர், கௌதம் கணேஷ் நடிகர், பொள்ளாச்சி சசி இயக்குனர், அர்ஜுன் சரவணன் இயக்குனர், SP Sharmila நடிகை, மதுராந்தகன் நடிகர், இயக்குனர் SA Selvin ஆவணப்பட இயக்குனர், ஒடியன் லட்சுமணன் ஆவணப்பட இயக்குனர், திலீப் குமார் நடிகர், ஹரிஸ் கே கிரிஸ் இயக்குனர், சுப்னா விவேக் நடிகை, சஞ்சய் குமார் குறும்பட இயக்குனர், ஹரிபிரசாத் படத்தொகுப்பு ஆகியோர் விருதுகள் பெற்று மகிழ்ந்தனர். விழா முடிவில் அர்ஜுன் சரவணன் அவர்கள் நன்றி கூறினார். விழாவை ஏற்பாடு செய்திருந்த திருப்பூர் முத்தமிழ் சங்கம், கனவு இலக்கிய அமைப்பு, திருப்பூர் மத்திய அரிமா சங்கம் ஆகியோருக்கு எங்கள் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழ் உலக மையம் செய்தி பிரிவு, திருப்பூர். நன்றி, வணக்கம்.
கீதாஞ்சலி நீயா, என் ரோஜா நீயா, என் உயிரே நீயா, என் அஞ்சலி நீயா, கீதாஞ்சலி நீயா.